ஹலோ ஆல், நமஸ்காரம். வெஸ்டர்ன் வேர்ல்ட் தன்னை சிவிலைஸ் சொசைட்டியாக இன்னும் இன்னும் மெருகேற்றி கொண்டு நாளுக்கு நாள் தன்னை பெட்டராக்கின்னு இருக்கு. அதில் ஒன்று தான் சமீபமாக ஒரு ரெண்டு மூணு டிகேடாக நடந்துட்டுருக்கிற ஒரு important change in school education. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குழந்தைகளுக்கு ஹார்ஷ் கமாண்டு கொடுக்கக்கூடாது, சாஃப்டாக டீல் பண்ணணும். ஏன்னா பெரியவா நம்மளுக்கு யாராவது ஹார்ஷாக கமாண்ட் கொடுத்தா நம்மளுக்கு பிடிக்கிறது இல்லையோ ஒன்றும். அப்போ நமக்கு பிறந்த நம்ம குழந்தைகளுக்கு மாத்திரம் எப்படி பிடிக்கும்? அவளுக்கு சாஃப்டாக தானே ஹேண்டில் பண்ணணும். இப்போது சிபிஎஸ்சி என்ன சொல்லித்துனாக்கா, அதனால் டூ தௌசண்ட் ஃபோர்னு நினைக்கிறேன், if I am not wrong, இனிமேல் யாரும் ரெட் பென் யூஸ் பண்ணாதீங்கோ கரெக்ஷன்ஸ்க்குன்னு டீச்சர்ஸ்க்கு சொல்லித்து, எஸ்பெஷலி டில் ஃபிஃப்த் கிரேட். கரெக்ஷனுக்குன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை, பட் ஆனால் ஷியோர்லி நீங்கள் ரிப்போர்ட் கார்டில் டீச்சர்ஸ் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் டீச்சராக இருந்தால் ரிப்போர்ட் கார்டில் ரெட் பென் யூஸ் பண்ணக்கூடாது, அது மேண்டேட்ரின்னு சொல்லி சிபிஎஸ்சி டூ தௌசண்ட் ஃபோர்லேயே சொல்லிடுது. கரெக்ஷனுக்கும் வந்து நீங்கள் வந்து ரெட் பென் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுது. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக கரெக்ஷனில் ரெட் பென் பேன் பண்ணது வெஸ்ட் பெங்கால் தான். குழந்தைகளை வந்து அது ரொம்ப மன மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது அப்படின்னு நிறைய பேர் எதிர்த்தா. அது என்ன, ஒரு ரெட் பென்னால் ஒரு தப்பு இருந்தால் ஒரு கோடு போட்டாலே அந்த குழந்தை மனசு சுருங்கிடும்னா அது நாளைக்கு வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ளுமாக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை எல்லாம் கூட ஆச்சு. பட் இந்த சேஞ்சஸ் இன்னெவிட்டபிள் ஆயிண்டு தான் இருக்குது. இப்போது ரெட் பென் மேட்டரா அப்படின்னா not much, but approach matters. குழந்தைகளையோ பெரியவர்களையோ ஒரு விஷயம் தப்பு அப்படிங்கிறத நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற நம்மளுடைய பார்வை மாறுறது கூட ஒரு பரிமாண மாற்றத்துக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற எஜுகேஷ்னல் சயின்டிஸ்ட் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை நம்ம ஹார்ஷாக சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அது அந்த அந்த புது விஷயம் ஒரு காயத்தோடு உள்ளே போய் உட்கார்றது மனசில், இல்லையா? அதே ஒரு விஷயம் நார்மலாக சாஃப்டாக சொல்லப்படும் பொழுது அது எந்த வித ஜட்ஜ்மெண்ட்ஸும் இல்லாமல் எந்த வித திரையும் இல்லாமல் அந்த விஷயம் விஷயமாக உள்ளே போய் உட்காரும் பொழுது அந்த விஷயம் உள்ளுக்குள்ளேருந்து மலர்றது, அது பரிணமிக்கிறது. இதுதான் அவள் நம்மளுக்கு சொல்கிற விஷயம், ரெட் பென் யூஸ் பண்ணாதே அப்படிங்கிறதெல்லாம். இல்லையே எங்கள் ஊரில் இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் இன்னும் ரெட் பென் தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் போடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, இப்படி இருக்காமே சிபிஎஸ்சியில், நீங்கள் ஏன் உங்கள் ஸ்கூலில் இன்னும் ரெட் பென் யூஸ் பண்ணிட்டு இருக்கேள் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் டீச்சர்ஸை கேட்கலாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னா C B C B S E dot N I C dot in அப்படி ஐஎன் போனேன்னாக்கா பழைய சர்க்குலர்ஸ் எதாவது புரட்டி பார்த்தேன்னாக்கா உங்களுக்கே கிடைக்கும். இல்லைன்னா கூகுள் பண்ணால் கூட கிடைக்குமா இருக்கலாம். நிற்க, அது இல்லை மேட்டர். மேட்டர் எப்படி நம்ம குழந்தைகளை டீல் பண்ணுறதுங்கிறத பற்றி தான். எப்படி டீல் பண்ணணும்னா, தப்பே பண்ணினாலுமே அவளுக்கு ஹார்ஷாக சொல்லாமல் நார்மலாக தான் எடுத்து சொல்லணும். நம்ம தப்பே பண்ணுறோம், சமையலில் உப்பே ஜாஸ்தியாக எடுத்து, நீங்கள் என்னோடய கசின் சிஸ்டர்ஸ் எல்லோரும் வந்திருந்தா ஒரு பியூட்டிஃபுல் திங் நடந்தது. என்னன்னாக்கா, பகாரா பேங்கன் பண்ணியிருந்தேன். தெலுங்குல அது குத்தொங்காய் அப்படிம்பா, ஹைதராபாத் டிஷ் அது. எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷுன்னு சொல்லி அதை பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு உப்பு ஜாஸ்தி எடுத்து, என்ன உப்பு ஜாஸ்தி எடுத்து வாயில் வைக்க முடியல அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அக்கா அத்திம்பேர் ரெண்டு பேரும் மிச்சம் எல்லாத்துலேயும் உப்பு கரெக்டாக இருக்குது, இதில் ஒரு உப்பு தூக்கலாக இருக்குது, அதனால் என்ன பரவாயில்ல, நான் டேஸ்ட் ஒன்றும் குறையில, இதை நான் தயிர் சாத்துக்கு தொட்டுக்கிறேன் அப்படின்னா. நான் சாப்பிடும்போது தான் என் எனக்கு நான் வந்து பாதி உப்பு தான் சாப்பிடுவேன், அதனால் எனக்கு இது ஓவர் உப்பாகவே தெரிஞ்சுது. ஃபைன், உப்பு ஜாஸ்தியாக போட்டுட்டேன். இத்தனை சமைச்சு வச்சுருக்காளே, ஒரே ஒரு ஐட்டமில் உப்பு ஜாஸ்தியாக எடுத்து அதை போய் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் அவளுக்கு புரியணும், நம்ம தயிர் சாத்துக்கு தொட்டுக்கிறோம், ஒரு உப்பு ஜாஸ்தியாக எடுத்துன்னு சொல்லணும் அப்படிங்கிறத எவ்வளோ நாசூக்காக எவ்வளோ அழகாக சொன்னான் இல்லையா? இது எங்கேருந்து வந்தது? இவளை நம்ம காயப்படுத்தக்கூடாது, இவளை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனால் அட் the same time இது ஒரு சின்ன எரர் தான் இருக்குது, இதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம தான் சொல்லணும், உடையவா நம்ம தானே, நம்ம தான் சொல்லணும் அப்படிங்கிறது அந்த அக்கா அத்திமேர் ரெண்டு பேருக்கும் இருந்ததுனால அதை வலிக்காமல் காயம் பண்ணாமல் சொல்கிறதுக்கு எந்த ஒர்க் ஷாப்பும் போய் அட்டன் பண்ணல, அவளே ஆன் ஸ்பாட்டில் அதை டீல் பண்ணான். இப்படித்தான் நம்மளை டீல் பண்ண சொல்லி எஜுகேஷ்னல் சயின்டிஸ்ட் நிறைய பேர் சொல்லின்னு இருக்கா. ஸ்கூலில் குழந்தைகளை இப்படித்தான் டீல் பண்ணணும், ஹார்ஷாக டீல் பண்ணவே கூடாது அப்படின்னு. அவள் என்ன சொல்கிறது, நம்மளே நம்ம குடும்பத்தில் நம்ம மனு நம்ம வீட்டு மனுஷா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொந்தக்காரா, உற்றார் உறவினர்களை இப்படியே டீல் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் லைஃப் நன்னாவே இருக்கும். எதுக்கு ஒன்லி சில்ட்ரன் ஒன்லி டீச்சர்ஸ்னு அதை எதுக்கு குறுக்குவானே, அதை ப்ராடராக எல்லாருக்கும் கொண்டு போயிடலாம் இல்லையா? இது ஏதோ புதுசாக வெஸ்டர்ன் வேர்ல்டில் கண்டுபிடிச்சி நம்மளுக்கு சொன்ன மாதிரி இருக்கு இல்லையா? இருக்கும் நமக்கெல்லாம் அப்படித்தான். ரொம்ப காலம் முன்னாடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஐநூறு வருஷம் முன்னாடி ஒருத்தன் சொல்லி வச்சுட்டு போயிருக்கான், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.